Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை மாநகராட்சி முப்பத்தி எட்டாவது வார்டு வி எம் சத்திரம் பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமினை பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப் அவர்கள் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். உங்களுடன் ஸ்டாலின் முகாம் முப்பத்தி எட்டாவது வார்டு வி எம் சத்திரம் சண்முகா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. முப்பத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பாலம்மா முத்து வரவேற்றார். நிகழ்ச்சியில் நெல்லை மத்திய மாவட்ட திமுக பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வகாப் அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கை ஏற்றி முகாமினை துவக்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். மேலும் கோரிக்கையின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கும்படி அதிகாரிகளுக்கு வேண்டுகோளும் விடுத்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி துணை மேயர் கே ஆர் ராஜு, நெல்லை கிழக்கு மாநகர பொறுப்பாளர் தினேஷ், வல்லநாடு முத்து, பகுதி கழக பொறுப்பாளர் அண்ணன் செல்லத்துரை, இளைஞரணி மாரிமுத்து, வட்டக்கழக செயலாளர் ஆவின் கல்யாண சுந்தரம் மற்றும் அதிகாரிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.